வணக்கம். உங்களின் அகத்திய சித்தம். எது சரிங்கிற பாடத்தில் நன்கொடை வேண்டாமா? ஒரு அம்மா ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. சார், என் மனசில் என்ன இருந்ததோ அதை இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, அப்படியே சொல்லிட்டீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லுவேன், என்னை பைத்தியக்கார மாரி பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் சார் கரெக்டாக சொன்னீங்க. அப்படியே அதை உங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படியே பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன் நான். சார், நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதோ பணம் அனுப்பட்டுமா அப்படின்னாங்க. இல்லைங்க, எனக்கு வேண்டாம். என்ன சார் சொல்கிறீங்க? நான் எத்தனையோ சாமியார்களை பார்த்துருக்கேன், பணம் அனுப்புறியானா உடனே அதை அக்கௌண்ட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னடானா வேணான்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. சார், எனக்கு இந்த தமிழர்களை ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் தமிழர்கள்னு ஒருத்தர் இருந்தாங்க. எங்கள் வாத்தியார் சொல்லுவார், ஈ என்று வாழ்ந்து விடாது, ஈ ஏன் என்று சொல்லிவிடாது. ஈ ஈ அப்படின்னா கொடு, பிச்சை எடுத்து வாழ்ந்து விடாது. யாராக இருந்தாலும் சரி, நீ சாமியாராகவே இருந்தாலும் சரி, பிச்சை எடுத்து வாழாது. யாராவது கேட்டா ஈ ஏன் என்கிட்ட இல்லை போ போ அப்படின்னு வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லிடாது. ஈ என்றால் பிச்சை. பிச்சை பல ரூபத்தில் இருக்கு. இப்போது ஒருத்தர் காலேஜ் நடத்துகிறாரு, மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு மூணு லட்ச ரூபா பணம் கொடுன்னு கேட்குறாரு, அது ஒரு பிச்சை. மூணு மணி நேரம் ஆப்ரேஷனுக்கு மூணு லட்ச ரூபா வேணும்னு கேட்குறாரு ஒரு டாக்டர், ஒரு ஹாஸ்பிட்டல் கேட்குது, அது ஒரு பிச்சை. பிச்சைகள் பல விதம். ஒருத்தன் வந்து சாப்பாடு கொடுங்கய்யா அப்படின்னு கேட்குறதும் ஒரு பிச்சை தான். இதில் ஒரு ஒண்டர் என்னென்னா பாருங்கள், ஹாஸ்பிட்டல்லையும் காலேஜ்லேயும் போயிட்டு காசு கேட்டான்னா எண்ணி கொடுத்துட்டு கையை கட்டிட்டு நிற்போம், ஐயா எப்படியாவது சீட்டை கொடுத்துருக்கேன். ஒரு வேளை சோத்துக்கு வந்து நின்னானா இந்த மாதிரி பிச்சைக்காரனுங்களாம் ஏன் இருக்கிறானுங்கன்னே தெரியல அப்படின்ட்டு அவனை வந்து ஒரு பரிதாபமாக பார்த்துட்டு ஒன்றுமே போடாமல் போயிடும். ம் அதனால் நான் ஒரு கொள்கை வச்சுருக்கேங்க. என்னுடைய பிழைப்புக்கு நான் ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணி தான் நான் பிழைக்கணும். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு அதிலிருந்து ஒரு வருகின்ற வருமானம் அதை வச்சு சம்பாதிக்கணும். அப்படின்னா ஒரு நான் வந்து சாஃப்ட்வேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாஃப்ட்வேருக்கு நீங்கள் பல லட்சம் வாங்குவீங்களே, நம்ம பாலிசி எது சரியான விலை? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கோடி ரூபா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் வாங்குறாருன்னு வச்சிங்களேன், நம்ம ஒரு கோடி வாங்க மாட்டோம், ரொம்ப கம்மியாக தான் வாங்குவோம். ஏன் சார் அப்படி? நம்ம பாலிசி, நம்ம நாட்டில் விவசாயினால தான் நம்மளாம் உயிர் வாழ்ந்துட்டுருக்கோம். அவர் தான் காற்றை கொடுக்குறாரு, உணவு கொடுக்குறாரு, காய்கறிகள் கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அது இருந்தால் தானே நம்ம சாப்பிட்டா தானே நம்ம உயிரோடு இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். அவருடைய வருமானம் எவ்வளவோ, ஆண்டு சராசரி வருமானம் எவ்வளவோ எவ்வளவோ அந்த வருமானம்தான் ஒவ்வொரு மனிதனுடைய சராசரி வருமானமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே ஒரு விவசாயி மதிக்கப்படுவான். அப்படி இல்லைன்னா அவன் பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துடும். அவன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவனுக்கு பின்னாடியே நம்மளும் தான் பிச்சை எடுக்கணும். ஒரு கவர்மெண்ட்டினுடைய நோக்கம் என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த நாட்டினுடைய வருமானம் எவ்வளவு இருந்தால் பிழைக்க முடியுமோ அதை செட் பண்ணி காட்டணும். அந்த அளவுக்கு எல்லா கம்பெனிகளும், ப்ரைவேட் கம்பெனிகளும் ஃபாலோ பண்ணணும். இதுதான் கான்செப்ட். அப்போது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவருடைய சேலரி ஆவரேஜாக விவசாயினுடைய சேலரி எவ்வளவு இருக்குதோ, அவருடைய வருமானம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக இல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் விவசாயி மாதம் பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறாரு, ஒரு வாத்தியார் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறார். ஒரு விவசாயி பத்தாயிரம் சம்பாதிக்கிறாரு, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் எழுபத்தையாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறார். அப்போது விவசாயி மதிக்கப்படுவானா? சரி, கவர்மெண்ட்டை நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளுடைய பாலிசி என்னென்னா ஒரு விவசாயியோட ஒத்து போகும். ஸோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம். அதனால் கொள்ளையடித்து அதிலிருந்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி பிழைக்கக்கூடாது. அதுதான் நம்ம பாலிசி, அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எந்த அளவுக்கு உயர்ந்த தரத்தை குறைந்த விலையில் கொடுத்து சந்தோஷமாக அவங்க கொடுக்குற காசை வாங்கி பிழைப்பு நடத்த முடியுமோ அப்படி போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு நீங்கள் டொனேஷன் தர தேவையில்லை. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.